சுதேசி இயக்கம். இடம் கொல்கத்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு காந்தியடிகள் தலைமையில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறுகிறது. காட்சி ஒன்று, காந்தியடிகள் மற்ற தலைவர்கள்.
ஆங்கிலேய அரசின் அடக்குமுறை எதிர்த்து பல கடிதங்களும் விண்ணப்பங்களும் கொடுத்து விட்டோம். எதற்கும் தக்க பதிலும் இல்லை, பலனும் இல்லை. நாங்கள் என்ன செய்வது?
ஆ, பல போராட்டங்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். எதற்கு ஆங்கில சீனங்க மறுக்கிறதற்கு என்னதான் வழி?
இனியும் நம் விண்ணப்பங்கள் கடிதங்களை கொடுத்து கொண்டிருந்தால் ஆங்கில அரசு மெசையாது. நாம் வேறு வழியில் தான் அதற்கு தீர்வு காண வேண்டும்.
எவ்வாறு தீர்வு காண்பது தலைவரே?
ஆமாம், நம் அடக்கியாளும் அந்நியர்களின் பொருட்களை இனி வாங்குவதில்லை என்று உறுதியளிப்போம். அறிவிப்பு செய்யுங்கள். நாடு முழுவதும் அந்நியர்களின் பொருட்களை நிராகரிப்போம். சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்று உறுதியளிப்போம்.
அப்படியே ஆகட்டும் தலைவரே.
காட்சி இரண்டு, சுதேசி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு நாடு முழுவதும் மக்கள் அந்நிய பொருட்களை தூக்கி எறிகின்றனர். இந்தியாவில் தயாராகும் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என உறுதியளிக்கின்றனர்.
வந்தே மாதரம், வந்தே. அந்நிய நாட்டின் பொருட்கள் இனி தேவையில்லை. சுதேசி பொருட்களை மட்டும் பயன்படுத்துவோம்.
தேவையில்லை, இனி ஆங்கில அரசின் பொருட்கள், உள்நாட்டில் தயாராகும் பொருட்களை மட்டுமே இனி பயன்படுத்துவோம்.
அனைவரும் அந்நிய நாட்டு பொருட்களை தூக்கி எறிகின்றனர். அப்பொழுது ஆங்கிலேயர் அவர்களை தடியடி நடத்தி கைது செய்கின்றனர். உப்பு சத்தியாகிரகம். சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர விழாவை இன்று பாரத தாயை ஆசையோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம். ஆம், பல தலைவர்களின் தியாகத்தாலேயும் போராட்டங்களாலேயும் ஆங்கில அரசின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் மீண்டோம். அத்தகைய வீரம் மிகுந்த போராட்டங்களில் முக்கியமான ஒன்றுதான் தண்டி யாத்திரை எனப்படும் உப்பு சத்தியாகிரகம். காட்சி ஒன்று, வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆங்கிலேயர் அதிகாரிகள், பொதுமக்கள்.
இந்தியர்கள் பயன்படுத்தும் உப்பை இனி நாமே தயாரிக்க வேண்டும். அதற்கு அதிக அளவில் வரியும் செலுத்த வேண்டும். இதுவே இந்தியர்கள் கடக்கும் சரியான வழி.
ஆம், உப்பை வீட்டில் பதுக்கி வைப்பது சட்டப்படி குற்றம். சிறை தண்டனை உண்டு. அரசாங்கம் தான் இனி உப்பை விற்பனை செய்யும். நம்மிடமிருந்துதான் இனி மக்கள் உப்பை வாங்க வேண்டும்.
யாரும் யாரும் இதை மீறக்கூடாது. மீறினால் சட்டம் பாயும், கடுமையான தண்டனை. இந்த விஷயத்தை உடனடியாக நாட்டில் எல்லாருக்கும் அறிவிப்பு செய்யுங்கள்.
இந்திய மக்களே, இனிமேல் எங்களிடம் மட்டும்தான் உப்பு வாங்க வேண்டும். அதுக்கு வரியும் செலுத்த வேண்டும்.
என்ன, உங்களிடம் இருந்து நாங்கள் உப்பு வாங்க வேண்டுமா? அதுக்கு வரியும் செலுத்த வேண்டுமா? இது அநியாயம்.
இது ஆங்கில அரசின் உத்தரவு. இதை நாள் கடுமையாக தண்டிக்கப்படும். எச்சரிக்கை.
உப்பு விஷயத்தை இப்படியே விடக்கூடாது. நம் ஒப்பற்ற தலைவர் அகிம்சை அரசர் காந்திஜி அவர்களின் காதுக்கு இதை கொண்டு செல்வோம். வாருங்கள் செல்வோம். நம் தலைவர் காட்டும் வழியில் நடப்போம்.
காட்சி இரண்டு. காந்தியடிகள் மற்ற தலைவர்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். தலைவிதி என்ன இந்த உப்பு விஷயங்களை ஊதாம வளர்ந்து ஆண்டு நம்ம அடக்கி.
ஆமாம், நான் வைசிராய் ஈர்வின் பிரபுவிற்கரை பற்றி கடிதம் எழுதினேன். ஆனால் வரி விதிப்பை திரும்ப பெறமாட்டோம் என தெரிவித்துள்ளார்.
இதற்கு என்னதான் வழி தலைவரே?
சத்தியாகிரக போராட்டம் ஒன்றுதான் வழி. இதை பற்றி முன்கூட்டியே அரசாங்கத்திற்கு தெரிவிப்போம்.
அவர்கள் நம்மை அடக்குமுறை அவிழ்த்து விடுவார்களே, கடும் இன்னல்களை தருவார்களே.
என்ன நடந்தாலும் பரவாயில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பதினைந்து அன்று நாம் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கடற்கரையில் உப்பு எடுக்க செல்வோம். இதிலிருந்து சற்றும் பின்வாங்கக்கூடாது. தொண்டர்களை திரட்டுங்கள், தொடரட்டும் நம் பயணம்.
காட்சி மூன்று. குஜராத் மாநிலம் சபர்மதி ஆசிரமம் தொண்டர்கள் காந்தியடிகள்.
தொண்டர்களே, இங்கிருந்து தண்டி கடற்கரை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். ஆனாலும் சலிக்காமல் பயணம் செய்து உப்பு எடுக்க வேண்டும். ஆங்கிலருக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் தலைவரே. இந்த யாத்திரையை பாரத மாதாவிற்கு அர்ப்பணித்து பயணத்தை தொடங்குவோம்.
காட்சி நான்கு. காந்திஜியும் தொண்டர்களும் தண்டி கடற்கரையில் உப்பு எடுத்துவிட்டு இளைப்பாறுகின்றனர். அப்பொழுது ஆங்கிலேயர் அவர்களை தடியடி நடத்தி கைது செய்கின்றனர்.
என்ன தைரியம், என்ன திமிரு! எங்களுக்கு எதிராக உப்பெடுக்க எவ்வளவு துணிச்சல்! போர்களை கூண்டோடு சிறையில் சித்திரவதை அனுபவிகள்.
எங்களை எவ்வளவு சித்திரவதைப்படுத்தினாலும் நாங்கள் உயிருக்கு அஞ்ச மாட்டோம். காந்திஜி அவர்களின் தலைமையிலான இந்த உப்பு சத்தியாகிரகத்தை உலகமே திரும்பி பார்க்கிறது. அதுவே எங்களுக்கு கிடைத்த வெற்றி. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
இவ்வாறு பல போராட்டங்கள் தேச தலைவர் பலரின் தலைமையில் நடந்தது. பல நாட்டுக்காக தன் உயிரையும் தியாகம் செய்தது. இவ்வாறு கிடைத்த சுதந்திரத்தை நம் பெற்ற தாயும் மேலாக நாம் பேணி காக்க வேண்டும். பொறுப்புள்ள இந்திய குடிமக்களாக திகழ்ந்து பாரத தாய்க்கு பெருமை சேர்ப்போம். வாழ்க பாரதம்! வந்தே மாதரம், வந்தே மாதரம்.